ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நைட் வந்து கடையில் வந்து சாப்பாடு வாங்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு சாப்பாடு வாங்க போகிறோம். ஆனால் வந்து வீட்டில் சாப்பாடு இருக்கி, சாதம் மீதி இருக்க தான் செய்யுது. ஆனால் மிதுஸ் வந்து காய்ச்சல் வந்த பிறகு ஒழுங்கா சாப்பாடு அவனுக்கு இறங்கலை, சாப்பிடல அவ்வளோ வாட்டி. அதனால இன்னைக்கு அவன் வந்து கடையில் வந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்க கேட்டானா. இப்போ வந்து நானும் மிதுன் மிதுன் வந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ள. கடையில் சாப்பாடு வாங்கி கொஞ்ச நாள் ஆச்சு, ஒரு மாதம் ரெண்டு மாதம் எல்லாம் இருக்கும். அதனால கடையில் எனக்கு நைட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிடலான் இருக்கோம். அதெல்லாம் டிராவல் பண்ணி எப்படி கெட்டுன்னு போறேன்னு சொல்லிட்டு பாருங்க. பை இல்லாம பையன் எடுத்துன்னு போயில ஒண்ணு எடுத்துன்னு போவேல. சிக்கன் மட்டனு மாவு நைட் வந்துடுங்கண்ணா, மட்டனும் மாவும் ஃப்ரைட் ரைஸும். அது மட்டும் கரெக்டா செய்வேன். அந்த கடை சாப்பாடு நான் நல்லா இறங்கும். கடை சாப்பாடு ஒரு மாசம் வாங்கி கொடுக்காம இருந்தேன்னா அதனால வந்து கொஞ்சம் உடம்பு குறைஞ்சிரு. அடுத்தானம்மா செல்லம் எல்லாம் சாப்பிடுவீங்களா? வசியில போயிட்டு ஒரு பார்சலை நானும் இதுசும் ஷேர் பண்ணி எடுத்துட்டு வந்து துணி மாத்தையில மூஞ்சிங்களையில அந்த பரட்டை முடியோட போய் சாப்பாடு வாங்கியாச்சு. யாருக்கெல்லாம் ஃப்ரைட் ரைஸ் பிடிச்சோம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.